அதாவது ரெண்டு எம்பியும் நாலு எம்எல்ஏயும் வச்சுக்கின்னு அண்ணன் அந்த சொன்ன பார்த்தீங்களா வடிவேல் காமெடின்னு சொல்லு, கனவு கனவு கண்டு கொண்டு இருக்கிறார். நான் பிரதமர் வரக்கூடாதா? ரெண்டு எம்பி வச்சு பிரதமர் ஆயிடுவேன். நீ எங்க ஜோக் காமிக்கிறேன்? மக்கள் எல்லாம் முட்டாளா இருக்கிறாங்க. இன்னொன்று ஒன்று அண்ணன் திருமாவளவன் சொல்கிறேன், இந்த மதுரையெல்லாம் பேசினா பாருங்க, போய் பம்பி கொண்டு இருக்கிறான். அன்னைக்கு எத்தனையோ வழக்கு அவன் மேல வந்து தமிழகம் பூராக பாஜக சார்ந்தவர்கள் இன்றைக்கு வந்து அவன் வழக்கு அவன் மேல வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? நீங்க பாஜக காரன் ரோட்ல நடமாட முடியாது, சும்மா மைக்கு மைக்கு கையில குத்துட்டான்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அங்கே பேசாதீங்க. அதாவது மீசை வச்சுக்கிறவன் தான் வீரன் கிடையாது. சுபாஷ் சந்திர போஸ் வீரன் இல்லையா? அவருக்கு மீசையில தெரியுமா? இன்னைக்கு மக்கள் நினைத்தால் விசிகாவினுடைய மீசைகள் எல்லாம் சரித்து விடுவார்கள். ஒன்னே ஒன்று சொல்றேன், நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு சமாதானத்தின் சித்தாந்தத்தை கடைபிடிப்பவர்கள். உங்களை உங்களை போலலாம் இல்லை. நாங்கள் தப்பு செய்தா எங்க தலைவர்கள் பாஜகவில் இருக்கிற மூத்த தலைவர்கள் கூப்பிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க, அவர்கள் மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் Annamalai யை பாருங்க, பாஜக தப்பானா ஒன்னே சஸ்பெண்ட் தான், ஆறு மாசம் சஸ்பெண்ட். இல்லை அவனுக்கு அவனுக்கு தேவையான பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. உன்னை போல தற்குறி கிடையாது. தமிழகத்துல உன் தொண்டை நடித்தா அவனை வந்து யூட்டிலைஸ் பண்ணி என்கரேஜ் பண்ணி மேடைகளை பேசி பேசி அப்ப என்ன பண்ணுவான், அவன் மைண்ட்ல இன்னும் தலைவர் அடிக்க சொல்லிட்டாருன்னு சொல்லி கலவரத்தை உண்டு பண்ணுவான். இப்படிப்பட்ட கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிற திருமாவளவன் மக்கள் சிறப்பான சம்பவத்தை கண்டிப்பாக செய்வாங்க. அண்ணன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் திருந்த வேண்டும். தூக்கத்திலிருந்து எழுந்து நைட்ல ஒண்ணு பேசுறீங்க, பகல்ல எனக்கு தெரியாதுன்றீங்க, பதறீங்க. தயவு செய்து நாங்க ஒண்ணு சொல்றேன், அதாவது பிரதமர் காரை மடக்குவ, பாஜக காரை எங்கேயும் சுத்த விடான்னு சொல்லுவேன். நான் சொல்லட்டுமா? நான் சொல்ல மாட்டேன், ஆனா மனசுல இருக்கிறது சொல்லிடுறேன். நீங்க டெல்லி போயிட்டு தமிழகம் திரும்ப முடியாது. ரெண்டே ரெண்டு எம்பி வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிற மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களே, நான் இந்த வார்த்தையை பதிவிடுகிறேன். டெல்லி போயிட்டு திரும்ப முடியுமா?